Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வார்த்தையால் மாறப்போகிறதா? அவர்கள் வீட்டிற்கு நான் வர வேண்டும், அவர்கள் வீட்டிலேயே தங்கிவிட வேண்டும் என்பதற்காக என்னிடம் போராடி என்னை அவர்கள் பூஜை செய்து வரவேற்க காத்திருக்கிறார்கள். ஆனால் நானும் உன்னை மிகவும் பிடித்த உன் வீட்டிற்கு ஓடி வந்து விட்டேன். உன்னுடைய கவலையை பார்த்து நீ யோசிக்கும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆபத்து எல்லாம் எதுவும் வந்துவிடாது. அந்த அளவிற்கு மீறிய அதிர்ஷ்டங்களும் அளவுக்கு மீறிய ஐஸ்வர்யங்களும் உன்னிடம் வந்து சேரும். நீ எப்பொழுதும் உறங்கும் பொழுது சாய்பாபா சாயப்பா என்று சொல்லிவிட்டு உறங்கு. மீதி எதையும் பற்றி யோசிக்காமல் எதை பற்றியும் பேசாமலும் உறங்கிவிடு. காலையில் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஏதோ ஒரு அற்புதமும் அதிசயமும் உனக்கு நடந்திருக்கும். புரிகிறதா? வார்த்தையை சொல்லிவிட்டு யாரிடமும் பேசாமலும் எதை பற்றியும் சிந்திக்காமல் தேவையில்லாமல் அழாமல் தூங்கிவிட வேண்டும். அதற்கு பிறகுதான் நான் என்னுடைய வேலையை உனக்கு காட்டுவேன். உன்னுடைய ஆசைகள் என்னவென்று நீ சொல்லாமல் நான் அறிவேன். நீ சொல்லித்தான் நான் உனக்கு அனைத்து வேலைகளையும் செய்து தர வேண்டிய அவசியமானது எனக்கு கிடையாது. நீ தவறு செய்தாலும் நான் அதை கண்டுபிடித்து விடுவேன். நீ நல்லது செய்தாலும் அதை நான் கண்டுபிடித்து விடுவேன். எப்பொழுதுமே நான் ஒரே மாதிரி தான் இருப்பேன். நீ நிச்சயமாகவே முன்னேறுவாய். எதிர்காலத்தை பற்றிய பயங்கள் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிட்டு இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பி பயமில்லாமல் குழந்தையே கையை பிடிக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு எவ்வளவு பாதுப்பா பாதுகாப்பாக இருக்கிறதோ அதுபோல் நீ என்னுடைய கையை பிடிக்கும் பொழுது உனக்கு மிகவும் பாதுகாப்பாக இருக்கும். நான் உன் கையை இறுக்கமாக பிடித்து விட்டேன். இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் பயம் வேண்டாம். காலங்கள் உன்னை சோதித்தாலும் நான் உன்னை ஒரு பொழுதும் சோதிக்க மாட்டேன், கைவிட மாட்டேன். உன்னுடைய அனைத்து வாழ்க்கைகளும் மாறும். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.